அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இவருக்கு வந்து மரக்கன்று கொடுத்துருக்கீங்க.
அண்ணா மரக்கணு ரெண்டு அண்ணன் கேட்டாருங்கண்ணா.
சரி சரிங்க.
அதனால கொடுத்துரு. குட்டி வாங்கலீங்க. வந்தாரு, மரக்கணு வேணும்னாருங்க. ஒரு கொய்யா ஒண்ணு, ஒரு எலுமிச்சம்பழம் ஒண்ணு.
எலுமிச்சம்பழம் ஒண்ணு. சரி சரிங்க.
ஆமாண்ணா.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
அத்தானி கள்ளிப்பட்டி.
அத்தானி கள்ளிப்பட்டி, அங்கிருந்து வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அண்ணன் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
குட்டி வாங்கியிருக்கோம், முதல்ல வாங்கியிருக்கோம்.
முதல் வாங்கியிருக்கீங்க. குட்டி எல்லாம் எப்படி இருக்குங்க? தரமா இருக்கா? தரமா இருக்கு. குட்டி வேணா அண்ணன் சஜஷன் பண்ணிடலாமா? இப்போ மரக்கன்று கொடுத்துட்டு இருக்கிறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆனா மரக்கன்று முதல்ல வேற மரக்கன்று எல்லாம் இருக்குது. இந்த ரெண்டு செம்பையாம எலுமிச்சை, அதனால
அதனால வாங்கிட்டு போறீங்க. சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரி, நன்றி.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்ப இவருக்கு மரக்கன்று கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா, ரெண்டு கண்ணு கொடுத்துருக்கேன். ஒரு நெல்லிக்காய், ஒரு எலுமிச்சம்பழம்ண்ணா.
ஒரு நெல்லி ஒண்ணு, எலுமிச்சம்பழம் ஒண்ணு.
ஆமாண்ணா.
ஏற்கனவே முதல் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா.
குட்டி எப்படி இருக்குங்க இப்போ?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்ப மரக்கன்று கொடுத்தாருல?
ஆமாங்க.
அது என்ன கன்று வாங்கிட்டு போனீங்க?
போன வாரம்
அது வந்து கொய்யா.
கொய்யா தலைஞ்சிருச்சுங்களா?
தழைஞ்சிட்டு இருக்கு.
குட்டி எப்படி இருக்குங்க?
குட்டி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரிண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்ப இவருக்கு என்ன கன்று கொடுக்குறீங்க?
அண்ணா இவருக்கு வந்து எலுமிச்சம்பழம் ஒண்ணு, கொய்யா ஒண்ணு, ரெண்டு நாத்து கொடுத்துருக்குண்ணா.
ரெண்டு நாத்து.
ஆமாண்ணா.
உங்க பேருங்க?
சுந்தருங்க.
சுந்தர். நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
இங்க நம்ம கோசனம் கிராமம் பக்கத்துல. கோசனம்.
கோசனம். சரி சரிங்க. குட்டி இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட வாங்கிருக்கீங்களா?
இல்லைங்க, இதை பல்சா முதல் முறையா வாங்குறேன்.
முதல் முறையா வாங்குறீங்க. மரக்கன்று வாங்குறீங்களா குட்டியா?
நான் மரக்கன்று தான் வாங்குறேங்க.
மரக்கன்று வாங்குறீங்க.
மரக்கண்ணு தான் கொடுத்துருக்கு.
அடுத்து குட்டி வாங்கலாம். சரி சரிங்க. இப்ப வந்து எல்லாத்துக்குமே மரக்கண்ணும் குட்டி வாங்கினா மரக்கண்ணும் ஃப்ரீ கொடுத்துட்டு இருக்காரு.
சரிங்க.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
நான் எப்படிங்க இது நல்ல முறையை வளர்க்கணுங்கிறது எனக்கு புரியுங்க. அதனால அண்ணங்கிட்ட கண்டிப்பாக வாங்கிட்டு போறேங்க.
சரிங்க. சரி, ஓகே.
சந்தோஷம் வளர்த்துனாங்கன்னா சந்தோஷம்.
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 சரி, ஓகேண்ணா.
சிரமம் நன்றிங்க.
நன்றி.
நன்றி நன்றி. அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்க.
அண்ணா மரக்கண்ணு கேட்டாருங்க. அதனால 3 கண்ணு மரக்கண்ணு கொடுத்துருக்குங்க.
3 கண்ணு.
ஆமாங்க, ஒரு கொய்யா, ஒரு நெல்லி, ஒரு எலுமிச்சம்பழம், 3 நாத்து கொடுத்துருக்குங்க.
எலுமிச்சம்பழம். அவர் குட்டி வாங்கியிருக்காங்களா இல்ல ஃப்ரீயா?
இல்ல குட்டி வாங்கலண்ணா, வாங்கலண்ணா.
இல்ல இலவசமா மரக்கண்ணு.
இலவசமா கொடுத்துருக்கு. இன்னைக்கு எல்லாத்துக்குமே குட்டி வாங்காதவங்க தான் கொடுத்துருக்குண்ணா.
குட்டி வாங்காதவங்களுக்கு தான் கொடுத்துருக்கு.
ஆமா, எல்லாத்துக்கும். ஆமா, வாங்காதவங்க தான் கொடுத்துருக்கு.
சரி சரிங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் குன்னத்தூர்ல இருந்து வரேங்க.
குன்னத்தூர்ல இருந்து. திங்கக்கிழமை சரி சரிங்க. என்ன பாம்புங்க?
கோழி. கோழி.
கோழி. நீங்க குன்னத்தூருங்கிறீங்க, அதுக்கு அங்கேயே வந்து பக்கத்துலயே வாங்கிருக்கலாம்லங்க.
அங்க வந்து எனக்கு தெரியல, இன்னைக்கு தான் நான் பார்த்தேன்.
சரி சரி சரி, ஓகே. வேற மரக்கன்றுகள் வேணும்னாலும் அண்ணன் அப்படியே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சரி
சரி, ஓகேண்ணா. ரொம்ப
சரி, நல்ல முறையா வளர்த்துங்கண்ணா.
ரொம்ப நன்றி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா ரெண்டு நாத்து கேட்டாருங்கண்ணா. ஒரு கொய்யா ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்துருக்குங்கண்ணா.
சரிங்க. கொய்யா எலுமிச்சம்பழம் ஒண்ணு, கொய்யா ஒண்ணு.
ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா.
உங்க பேருங்க?
பூவேந்திரன்.
பூவேந்திரன். நீங்க எங்க இருந்து வரீங்க?
நான் இங்க நம்பிக்கை கோசமன்.
கோசம். ஃப்ரெண்டு எல்லாம் செட்டா வந்திருக்கீங்களா?
ஆமா.
சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கண்ணு வாங்கியிருக்கீங்களா?
இல்ல இல்ல, இப்பதான்.
இப்பதான் வாங்கியிருக்கீங்க. சரி ஓகே. இவரு வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இது ஒரு சேவை மாதிரி தான். அதாவது எப்படி எப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது, மரம் வளர்க்கணும்.
மரம் வளர்க்கணும்,
எல்லாரும் அதாவது அமௌண்ட் கொடுத்து சிலர் வாங்குவாங்க, வாங்க மாட்டாங்க. ஃப்ரீன்னு எல்லாரும் கம்பல்சரி வாங்கி வைப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட், நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் தான்.
இயற்கையா கொண்டு வரணும்.
சரி ஓகே. இப்ப இவரு வந்து குட்டி சேல் பண்ணிட்டு இருக்காரு. குட்டிக்கு வந்து சாதனை பண்ணிடலாங்களா?
சரி சரி, புரியல.
குட்டிக்கு வந்து வேணா கான்டாக்ட் பண்ண சொல்லிடலாமா?
சொல்லிக்கலாம்.
இப்ப அவர்கிட்ட இருக்கிற குட்டிகள் எப்படி இருக்குங்க இந்த சந்தையில?
ஆனா நான் இன்னும் பார்க்கல.
பார்க்கல. சரி ஓகே. சரிங்க.
நல்ல முறையா மரம் வந்து வளர்த்துனா சந்தோஷம்ண்ணா.
சந்தோஷம்.
சந்தோஷம். அண்ணா வணக்கண்ணா. அண்ணனுக்கு வந்து ரெண்டு மரக்கன்று கொடுத்துருக்குண்ணா. ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு கொய்யா நாத்துண்ணா.
எலுமிச்சம்பழம் ஒண்ணு, கொய்யா ஒண்ணு.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அண்ணா நீங்க எங்க இருந்து வர்றீங்க? குருமந்தூர். இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கிருக்கீங்களா? வாங்கிருக்கீங்க. கண்ணுல எப்படி இருக்குங்க? வளர்ந்துருச்சா? நல்லா இருக்கு. அதனாலதான் மறுபடியும் வந்திருக்கீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
ஐயா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து மரக்கன்று வாங்குறீங்க?
ஆமாங்க, ரெண்டு மரக்கன்று வாங்கி விற்கலாம் அப்படிங்கிறது நம்ம போய் பயிர் வாசல்ல பையன் கொண்டு வந்தாருங்க.
சரி சரி
சரி என்ன விலை அப்படின்னு கேட்டேன். இல்லை வாங்க அப்படின்னு சொன்னாரு. சரி நாட்டு வேலு அப்படின்னு. அப்புறம் அவர் இதை பற்றி நம்ம குதிரையெல்லாம் இருக்குதான்னு கேட்டாருங்க.
சரி.
குதிரை இப்போ இருக்குது, பெருசுதான் ஒன்று இருக்குது, நல்லா கொடுத்துட்டு அப்படி இல்லை.
குதிரை சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்ல
சேல்ஸ் ஆயிட்டு இருக்குதுங்க.
சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது? எத்தனை குதிரைகள் கைவசம் வச்சிருக்கீங்க?
இப்போ கைவசம் ஒன்றும் இல்லைண்ணா, நல்லா நல்லா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு. மறுபடியும் இங்க குதிரை வந்தாலும் அங்க வந்து கோசம் வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
இது கிடாய், இது பிறவை, ரெண்டு ஜோடி.
நாட்டு மாடு இருக்குதுங்க, நாட்டு மாடு இருக்குது, காளை இருக்குது, ஒரு காளாச்சி மாடு ஒன்று இருக்குதுங்க.
இது கிடா குட்டி, அது மூட்டு குட்டி. இது ஒரு பையா ஒரு எலுமிச்சம்பழம் சும்மா தான் கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
இப்ப வந்து மரக்கன்று வந்து அவர் இலவசமா கொடுக்குறாரு,
மரக்கன்று ஆமாங்க,
தோட்டமெல்லாம் ரெண்டு ஏக்கர் வேணா ரெண்டு கன்று தர கொஞ்சம் ரெண்டு தரேன் தரேன் தரேன்.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
மரக்கன்று கொண்டு போய் வளர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அபிப்பிராயத்தில் இருக்கிறதுங்க. இன்னும் மரக்கன்று வந்துன்னா நிறைய வாங்கிக்கலாம், வச்சு வைக்கலாம், வச்சு நம்ம தோட்டத்தில் பயிர் பண்ணணும், பயிர் பண்ணித்தான் பெருசு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை.
இருக்கீங்களா?
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி, ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.
ரொம்ப நன்றி அண்ணா. வணக்கண்ணா. அண்ணனுக்கு 2 நாத்து கொடுத்துருக்குண்ணா.
என்னென்ன நாத்துங்க?
நெல்லிக்காய் ஒன்று, பெலா ஒன்றுண்ணா.
நெல்லி ஒண்ணு, பிளா ஒண்ணு.
பெலா ஒன்றுண்ணா. 2 நாத்து கொடுத்துருக்கு.
சரி சரிங்க. அண்ணா குட்டி வாங்கினாரா இல்லைங்களா?
இல்லை குட்டி வாங்கலண்ணா. இன்னைக்கு எல்லாம் குட்டி வாங்காதவங்களுக்கு எல்லாத்துக்கும் மரக்கன்று இலவசமாக கொடுத்துருக்கோம்.
குட்டி வாங்கல. குட்டி வாங்கினவங்களோட வாங்காதவங்க தான் அதிகமா வாங்கிட்டு போறாங்க.
வாங்காதவங்களுக்கு இன்னைக்கு 10 25 கண்ணுக்கு இப்போ சும்மாவை கொடுத்துருக்குண்ணா.
சும்மாவே கொடுத்தாச்சு.
கொடுத்துருக்குண்ணா, ஆமாண்ணா.
சரி சரி சரிண்ணா. அண்ணா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
மரம் நல்ல முறையாக வளர்த்துனா சந்தோஷம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் மேட்டுக்காரு.
மேட்டுக்கடை. சரி ஓகே. கொண்டு போய் தோட்டத்துல வச்சு நல்ல முறையா வளர்த்துங்க.
சரிண்ணா, சந்தோஷம்.
எலுமிச்சை அடுத்து
அடுத்த வாரம் கண்டிப்பா தரேங்கண்ணா, கண்டிப்பா.
பலா கன்று வச்சிருக்கிறீங்க, காய் காய்ச்சின்னு கொண்டாந்து கொடுப்பீங்களா? கண்டிப்பா கொடுப்பீங்க. சரிங்க.
சரி, நெல்லிக்காய் ஒன்று எலுமிச்சை பழம் ஒன்று. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணன் வந்து ரொம்ப பழக்கமானவர்ண்ணா.
சரிங்க.
அதனால மரம் வளர்த்தோம்னு ஆசை அவருக்கு. அதனால ஒரு பெரிய நெல்லி ஒன்று, ஒரு பழம் ஒன்று கொடுத்து 2 நாத்து கொடுத்துருக்கு.
பலா ஒண்ணு, பெரிய நெல்லி ஒண்ணு.
பலாப்பழம் கொய்யா விருந்தெல்லாம் கொடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஐயா சரி.
அடுத்த வாரம் நேரத்தில் வந்தீங்கன்னா எலுமிச்சை பழம், கொய்யா இதெல்லாம் கொடுப்போம்ண்ணா. சீத்தாப்பழம் இதெல்லாம் தருவோம் அடுத்த வாரம். அங்க பாருங்க அவரு.
இன்ன வரைக்கும் என்ன வேணும்? பாரு.
ஆனா உங்க பேரு?
நம்ம பேர் ஆறுமுகமா.
ஆறுமுகம்.
ஆத்தூர் ஆறுமுகம் கோழி, பெரிய கோழி வியாபாரிங்க அவரு.
கோழி வியாபாரி.
சரியான கோழி வியாபாரி.
சரி சரிங்க. இப்ப வந்து கண்ணு வாங்கிட்டு போறீங்க.
சிலை கட்டல.
இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா?
இப்பதான் வாங்குறேங்க.
இப்பதான் வாங்குறீங்க. சரி ஓகே. வச்சு பெரிய லெவல்ல மரமா வளர்த்தி அது மூலமா வர்ற பழங்களை எல்லாத்துக்கும் கொடுக்கணும்.
கண்டிப்பா கொடுத்துடலாங்க.
ஃப்ரீயா கொடுக்கணும்.
அது எங்களுக்கு மறக்காம கொடுக்கணும்.
ஆமா,
கண்டிப்பா வாங்கிக்கலாங்க.
சரி ஓகேண்ணா.
சரி
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்ப ஐயாக்கு வந்து குட்டி கொடுத்துருக்கீங்க.
இல்ல குட்டி கொடுக்கலண்ணா.
சரி, குட்டி கொடுக்கலீங்களா?
குட்டி கொடுக்காதே நல்லது.
குட்டி கொடுக்கல. குட்டி மரக்கணு மட்டும்தாண்ணா.
மரக்கண்ணு மட்டுமா? என்னென்ன கண்ணு கொடுக்குறீங்கண்ணா?
அண்ணா ஒரு நெல்லிக்காய், ஒரு பழம், பழம் 2 நாத்து கொடுத்துருக்கு.
ஒரு நெல்லி ஒண்ணு, பலா ஒண்ணு, ரெண்டு நாத்து. அது போக பின்னாடி ரெண்டு நாத்து வச்சுட்டு நின்று இருக்காரு.
அப்புறம் நம்ம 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 நண்பர் கோவிந்தசாமி, இவருக்கு வந்து 2 பலா நாத்து கொடுத்துருக்குது.
பலா நாத்து.
ஆமாங்க,
பலா நாத்து.
சரி சரி.
பலாப்பழமான எல்லாத்துக்குமே பிரியா
ஃப்ரீயா
ஆமாங்க.
பிரியா, எல்லாத்துக்குமே பிரியா.
கண்டிப்பா கொடுத்துருவீங்களா?
நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிரியா தான் உண்மையாலுமே கொடுத்துட்டு இருக்கிறேன்.
இவரு மரத்தை வளர்த்துனா சந்தோஷம், பழம் கொடுக்கறது கொடுக்க ரெண்டாவது, முதல்ல மரத்தை வளர்த்தி பெருசு பண்ணணும்.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து
சரி சரிங்க.
பெருசு.
வாழ்த்து.
இப்ப ஐயா பத்தி கேட்டலாம். ஐயா நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் நடுப்பாத்து
நடுப்பழம் பக்கத்துல 1 கிலோமீட்டர்.
நடுப்பாளையத்துல இருந்து. இப்ப வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறாரு.
சொல்லுங்க.
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
மரக்கன்று வந்து நெட்டி நடவு பண்ணாங்க, எல்லா விளைச்சலும் நல்லா இருக்கு. ரெண்டாவது மழை மாதிரி நல்லா பெய்யும்.
கண்டிப்பா உண்மைதான்.
அவருக்கு
அது ஒரு நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்தான்.
வாழ்த்து சொல்லுங்க. அவருக்கு ஒரு எண்ணம் வந்து கொடுக்குறாருன்னு பிரியா அப்படின்னு சொல்லுங்க.
இல்ல
அவர் வந்து நல்ல எண்ணத்தை கொடுக்குறாரு.
அவருக்கு இல்லை இல்லை.
நல்ல மனசுக்கு என்னுடைய வாழ்த்து.
வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றிங்க. உங்க பேரு?
என் பேர் பழனிசாமி.
எல்லாத்துக்கும் எப்படி வாங்க.
பழனிசாமி.
நடுப்பாளையம் பழனிசாமி கவுண்டர்.
நடுப்பாளையம் பழனிசாமி. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா வணக்கம். இப்போ வந்து நீங்க அவர்கிட்ட ரெண்டு கண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
மரக்கன்று வந்து எல்லாத்துக்குமே ஃப்ரீயா கொடுக்குறாரு. என்னென்ன கண்ணு வாங்கியிருக்கீங்க?
நான் வாங்கிக்கிறது
ஒரு பெரிய நெல்லி, பெரிய நெல்லி ஒண்ணு, பழம் ஒண்ணு.
பலா ஒண்ணு. நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா? எலத்தூர். எலத்தூர்ல வந்து அந்த குட்டை ஒண்ணு ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
ஆமாங்க, அதுல இருந்து அந்த
அது உங்க ஊருக்கு அந்த இல்ல. சரி சரிங்க. இப்ப வந்து மரக்கன்று ஃப்ரீயா கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
கருத்து இதுவுமே நல்லதுதாங்க.
நல்லதுதான்.
பொடிசனுக்கு இதாகு, மரம் நிழல் தரு, மழை தரு,
அது போக காய் கிடைக்கும்.
ஆமாங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
மரத்தை நல்ல முறையா வளர்த்தி பெருசு பண்ணுங்க.
அவங்க பேரு யுவராஜ்.
காப்பாத்துவோம்.
சரிண்ணா,
நன்றி அண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணனுக்கு வந்து 3 கன்று மரக்கன்று கொடுத்துருக்குண்ணா.
3 மரம் பலாநாத்.
மூணுமே பலாநாத்து கொடுத்துருக்குண்ணா. ஆமா அண்ணா, பலாநாத்து தான் வேணுனாருங்க. இந்த 3 பலாநாத்து கொடுத்துருக்குங்க.
அண்ணா வந்து எங்க இருந்து வர்றாருண்ணா?
மலைப்பாளையங்க.
மலையப்பாளையம்.
நம்பியூர்.
இவரு இதுக்கு முன்னாடி வந்து கண்ணெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கீங்களா?
இங்க வாங்கினது இல்லைங்க, வேற செடி நிறைய வச்சு
வேற வாங்கியிருக்கீங்க. சரி, பேசிக்கா நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ ஒரு கண்ணு வந்து என்ன ரேட்டு வரும்ண்ணா? பலா கண்ணெல்லாம்
பலாக்கன்னு ஒரு 150 ரூபா.
150 ரூபா. அப்பா, பரவாயில்ல.
இல்ல 100 150க்கு தானே செடி வாங்குறோம்.
மினிமம் 100ல இருந்து 150 ரூபாய்க்குள்ள வரும். சரி, ஓகே. இப்போ வந்து இவரால எல்லாத்துக்குமே இலவசமா மரக்கன்று கொடுக்குறாரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
பரவாயில்லன்னு நான் சொன்னேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல, நான் கேட்டுக்கிறேன்.
இது யார் இது வந்து இந்த செடி போட்டு இதெல்லாம் பண்றது ரொம்ப இதாகுது. செலவு எப்படி இருந்தாலும் 100 ஒரு 50 ரூபாய் ஆகும்ல. உழைப்பு இருக்குது, கூலி.
மினிமம் வந்துடும். இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கீங்களா இவர்கிட்ட?
இல்ல இல்ல இல்ல, நான் அங்க என்ன சொன்னாங்க, எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி சரி.
நான் விலைக்கு வாங்குறதுக்கு வந்தேன்.
விலைக்கு அவரு இல்ல, எனக்கு தெரிஞ்ச விலைக்கு கொடுத்தது கிடையாது.
இது செடி இருக்குங்க, நர்சரிக்கு போயிட்டு இருந்தா பார்க்க முடியாது.
சரிண்ணா சரிண்ணா.
சரி, எங்க விலைக்கு இல்ல, போதும் போதும் போதும்.
உங்களுக்கு 50 கன்று வேணாலும் நான் இலவசமா கொடுக்குறேங்க.
இதை நான் நட்டு பணம்
நீங்க இந்த சந்தையிலே என்கிட்ட வந்து வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு வீடு பக்கம்னா இங்கேயே வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகேண்ணா.
அடுத்த வாரம் வேணாலும் வாங்க, ஒரு 10 கன்று வேணாலும்
உங்க பேருங்க?
கணக்கு.
சும்மா கொடுக்குறோம்.
கனகரத்தினம். சரி, நல்ல முறையா வச்சு வளர்த்தி நம்ம நாட்டுக்கு நல்லா பயன் தர்ற மாதிரி பண்ணுங்க.
ஆமா ஆமா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
சரிண்ணா, நன்றிண்ணா. சரி சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.